இதான் பார்த்தீங்கன்னா காப்பி கொட்டை பறித்து இப்போ சாக்கில் வச்சுருக்காங்க. இந்த வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்க, இதை பற்றி வந்து இங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த அம்மாட்ட இந்த அக்காட்டையெல்லாம் வந்து கேட்கலாம். மா வணக்கம்மா.
வணக்கம்ங்க.
உங்கள் பேருமா?
இது பேர் பார்வதி.
பார்வதிம்மா.
ம்.
சரிம்மா சரிம்மா. எத்தனை வருஷமா அந்த வேலை பார்த்துட்ருக்கீங்க?
அது நாங்கள் சொந்தமாக சா காடு வச்சுக்கிறோம்.
சொந்தமாக நீங்களும் காப்பி கொட்டை காடு வச்சுருக்கீங்க.
ஆ, காப்பி தோட்டம் வச்சுக்கிறோம் நாங்கள். தலம் இதெல்லாம் ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரா, நாலு ஏக்கரா.
வேறு என்னம்மா விவசாயம் பண்ணுவீங்க இங்கே?
ஏ
வேறு என்ன விவசாயம்லாம் பண்ணுவீங்க?
வேறு எதுக்கு மாட்டோம். இஷ்டம் அடி வரலாம், இல்லைன்னா காட்டு வேலை செய்யலாம்.
ஆ,
இது எங்கேயும் போத்தல.
இல்லை வேறு எதுவும் வெள்ளாமை பண்ணுவீங்களா காப்பி கொட்டை மாதிரி?
எல்லாமே எல்லாம் எல்லாம் மிச்சம் நாற்று போட்டோம் போய்.
ம் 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 நெல் நாற்றா?
அதுவும் போகிறதுல. ஆ ஆ காப்பி நாற்று, சவுக்கு நாற்று, மிளகு நாற்று, அப்புறம் இது போடுறோம்.
நெல் நாற்று. ஆ ஆ
இதை வச்சே தான் வந்துட்டு தான் வச்சு மணி வேலை சேர்த்து காட்டில் பூண்டு கொத்துறது, இது கொத்துறது தான் அப்படியே தான் எங்கேயும் போகிறோம்.
சரி சரி. இப்போ இன்னொரு தோட்டத்துக்கு போனீங்கன்னா எவ்வளோம்மா கூலி தருவாங்க?
நானூறுரூவா.
நானூறுரூவா போயிடலாம்.
நானூறுரூவா. எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பீங்க?
சாயங்காலம் நாலு நாலரைக்கு விடலாம்.
எட்டு மணி நேரம்.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஏழரைக்கு.
காலையில் ஏழரைக்கு போகலாம்.
காலைல ஏழரைக்கு வந்துட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு.
நாலு மணிக்கு வந்துடலாம். நாலு மணிக்கு படுத்தாலும் கோடை வேலையில்
சாயந்தரத்துக்கு வரணும்னா மூணு மணிக்கெல்லாம் வந்துடலாம்.
ஆ ஆ.
ஒரு ஒரு நாளைக்கு மூணு மணிக்கெல்லாம் வந்துடலாம்.
இப்போ மழையெல்லாம் பெஞ்சுனா என்ன பண்ணுவீங்க அப்படி?
மழை வந்து பழத்தில் வந்து பெருக்கலாம். இந்த கோடை வேலையிலெல்லாம் வந்து டைம் கணக்கில் வந்துடலாம்.
மழை பெஞ்சாலும் மழை பிளாஸ்டிக் போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு தான் வருவோம்.
மூணு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்துடலாம்.
ஓ
சாப்பிட்றதும் நாங்கள் வந்துட்டு அதை வந்துடலாம். சாப்பிட்டு நம்ம வேலை செஞ்சிடலாம்.
இப்போ மழை வந்தாலும் ஏதாச்சும் ரெடி பண்ணி நீங்கள் அந்த டயத்துக்கு பறித்து தான் ஆகணும்.
ஆ, மழை வந்தால் அந்த பழம் பிரிக்கலாம், மீதி வேலை செய்ய முடியும்.
செஞ்சுதான் ஆகணும்.
ஓ
இதெல்லாம் கொட்டி போயிருமில்ல கீழே,
மழை வந்து செய்ய முடியாது.
ஆமாம்.
அதெல்லாம் எடுத்து தான் ஆகணும்.
இந்த வேலை வந்து ப பழம் பிரிச்சுக்கிட்டாலும் மழை வந்தால் கூட பெஞ்சு பிரிச்சிடலாம். மழை நனைஞ்சிட்டாச்சும் பிரிச்சிடலாம்.
அக்கா வணக்கங்க்கா.
பேசு பேசுவா.
சாப்பிட்டீங்களாக்கா?
சாப்பிடணும்.
ம் சாப்பிட்டேங்கண்ணா.
இந்த பச்சையெல்லாம் விட்டுட்டு இந்த சிவப்பாக பழமானதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பறிக்கணும்.
ஆ ஆமாங்க.
இந்த காப்பி கொட்டையோட சீசன்லாம் எப்போக்கா அதிகமாக இருக்கும்?
எப்போ?
மூணு மாசத்துக்கு என்ன?
இது வந்து மூணு மாதம் பயிர்.
ம்
ஆ
செடி வச்சோம்னா மூணு மாதத்துல நம்மளுக்கு காய் வந்துருமாக்கா?
மூணு மாசத்துக்குலாம் வராது,
மூணு மாதம் வராது.
ஆ.
ரெண்டு வருஷம் மூணு வருஷம்.
ரெண்டு வருஷம் ஆகணும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகணும்.
ஓ, இந்த மூணு மாதம் வரையும் இந்த காய்கள்லாம் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ம் பழம் இருக்கும்.
சரிக்கா சரிக்கா. இப்போ ஒரு ஒரு கிலோ வந்து இப்படி பறித்து காயாக கொடுத்தாங்கன்னா எவ்வளோக்கா கிடைக்கும்?
இரநூத்தி முப்பது ரூபா.
ஒரு கிலோ.
ம்
அப்போ இந்த காப்பி கொட்டை வந்து எவ்வளோக்கா ரேட்டு போயிட்டுருக்கு?
ஒரு பொசுல் வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
ம் ஒரு பொசுல் கிலோவாக இருந்தாக்கா கம்மி.
சரிக்கா சரிக்கா. இப்போ நீங்கள் வந்து உங்கள் தோட்டமாக்கா இல்லை வேலைக்கு வந்திருக்கீங்களாக்கா?
இப்போ எங்கள் தோட்டம் தான்.
உங்களுக்கு தான்.
ம்
எவ்வளோ மதிப்பிலான இப்போ இந்த இது இருக்குங்கக்கா காப்பி செடி மொத்தமாக சேர்த்தா இந்த இப்போ நீங்கள் பறிக்கிறீங்கல்ல அதெல்லாம் சேர்த்தா எவ்வளோ ஒரு மதிப்பு வரும்?
ம் இது எல்லாம் லாஸ்ட்டில் தான் போடுவோம்.
ம்
எல்லாம் பொசுல் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நஷ்டமும் வரலாம் லாபமும் வரலாம்.
ம் சொல்ல முடியாது,
ம் சொல்ல முடியாது.
விற்கிறத பொறுத்து இருக்குது அந்தந்த இதில்.
ம் ஆமாம், எப்படி மாசியில் பிடிக்குதோ அந்த மாதிரி.
ஆ, நீங்கள் இங்கேயாக்கா கொஞ்சம் வெளியூர்லேருந்து வரீங்களாக்கா?
இங்கே தான் வாக்கல் தான் ஏற்காடு.
வாக்கலா?
ஆ இங்கே லோக்கல்லே தான் இருக்கும்.
ஓ,
நூறு கிலோ தொண்ணூறு கிலோ எடுத்துருவாங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
ஒரு ஆள் தொண்ணூறு கிலோ இருக்கணும்.
ஓ, ஒரு நாளைக்கு ஒரு ஆள் தொண்ணூறு கிலோ கிட்ட எடுக்கணும்.
ஒரு ஆள் தொண்ணூறு கிலோ, நூற்றி பத்து கிலோ, நூற்றி ஐம்பது கிலோ கூட எடுத்துருவாங்க
நூற்றி முப்பது கிலோ.
ம் ம்
ஒரு ஆள் ஒரு நா ஒரு நாளைக்கு.
ஸ்பீடை பொறுத்து இருக்கு, எவ்வளோ வேகமாக பறிச்சுக்கிட்டு போகிறாங்களோ அப்படி.
ஆ, கை சுற்றுப்புலாம் ஈடு கை சுற்றுப்பு இருக்கிறவங்க நூற்றி ஐம்பது கிலோ இருப்பாங்க ஒரு நாளைக்கு.
ஆ,
தனியாக எடுத்துருவோம்.
பார்த்தீங்கன்னா இந்த காப்பி கொட்டை பறித்து பறித்து வந்து இடுப்புலேயே வந்து சாக்கு கட்டியிருக்காங்க.
கால் கிலோ தூள் இரநூறுவா. கால் கிலோ இரநூறுவா.
கால் கிலோ காப்பி கொட்டை இரநூறுவா தூள்.
தூள் தூள் இரநூறுவா.
ஓ, பார்த்தீங்கன்னா இடுப்பில் வந்து சாக்கு கட்டிக்கிட்டு அதில் பறித்து பறித்து போட்டுட்டு கொஞ்சம் அதிகமானதுக்கப்புறம் போய் சாக்கில் கொட்டிடுறாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அக்காவெல்லாம் வேக வேகமாக வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஓரளவுனாலும் பறிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அதனால் வேக வேகமாக முடிஞ்ச அளவு வந்து பறித்து பறித்து சாக்கில் போடுறாங்க. அக்கா, உங்களுக்கு பசங்கள்லாம் இருக்காங்களாக்கா?
ஆ இருக்காங்க.
என்னக்கா பண்ணுறாங்க?
வேலைக்கு போகிறாங்க.
எத்தனை பசங்கக்கா?
ஒரே பையன்.
ஒரு பையன், அவ்வளோதான்.
ம் ஒரே பையன்.
சரிக்கா சரிக்கா. எத்தனாவது வரையும் படிக்க வச்சிங்க?
பத்தாவது வரை படித்தார்.
ஆ,
அப்புறம் இப்போ வேலைக்கு போகிறாரு, குத்து வேலைக்கு போகிறாரு.
கொத்து வேலைனாக்கா?
இந்த கார் வேலை செய்கிறாங்கல்ல, பில்டிங் கட்டுறது அந்த மாதிரி.
ஓ, அந்த வே விவசாய வேலை தான்.
ம் விவசாய வேலை தான்.
அவருக்கு எவ்வளோக்கா சம்பளம் தருவாங்க
அவருக்கு என்ன இது ஒரு ஆயிரம் ரூபா இப்படி வாங்குறாங்க.
ஒரு நாளைக்கு?
ஆ ஒரு நாளைக்கு.
ஆ, நல்ல சம்பளம் தான்க்கா அக்கா இங்கிட்டு உள்ள விவசாய வேலைகள்லாம்.
ஆ நல்ல சம்பளம். ஆ
காட்டு மாடெல்லாம் இருக்காக்கா இங்கே?
ஆ இருக்கு.
இங்கே இருக்குது.
ம் இருக்கும்.
பகல்லாம் இருக்காதா இங்கே?
பகல்ல இருக்கும், எங்கேயாவது படுத்துட்டு இருக்கும் செடிக்கடியில்.
அந்த மாதிரி நீங்கள் வேலைக்கு போன இடத்துலலாம் வந்திருக்கா?
ஆ இருக்கும்.
இல்லை வந்திருக்கான்னு கேட்குறேன். நீங்கள் பார்த்து.
ஆ வந்திருக்கு.
ஆ,
பார்த்து தான் செய்யணும்.
இப்போ இந்த கொஞ்சம் தூரத்தில் பக்கத்தில் நிற்கிதுன்னா நீங்கள் என்னக்கா பண்ணுவீங்க?
நாங்கள் தூரமாக போயிடுவோம். இல்லைன்னா ம் முட்டிருமில்ல அதனால.
இந்த இடத்த விட்டு தூரமாக போயிடுவீங்க. ஆ, ஆனால் இங்கேயும் கொஞ்சம் ஆபத்தான வேலை தான் இது.
ஆ என்ன பண்ணுறது, இங்கே நம்ம காட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடர்ந்து கிடக்கிறதுல நம்ம பார்த்து வேலை பார்க்கணும். ஆ,
எஸ்டேட் வேலைக்கெல்லாம் போனோம்னாக்கா பார்த்து தான் செய்யணும்.
அங்கெல்லாம் ரொம்ப காடு மாதிரி இருக்கும் அக்கா.
ஆ அது இதை விட அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்.
பார்த்து தான் செய்யணும்.
அக்கா, உங்களுக்கு எத்தனை பசங்கக்கா?
எனக்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
என்னக்கா பண்ணுறாங்க?
குழந்தைங்க படிக்கிறாங்க.
அப்படிங்களா? காலைல எப்படி ஸ்கூலுக்கு அவங்களே போயிடுவாங்களா, நீங்கள் போய் விட்டுட்டு வந்துடுவீங்களா?
இல்லை இல்லை, விட்டுட்டு தான் வரணும்.
விட்டுட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வேலைக்கு வரணும்.
ஆ, அவங்களுக்கு தேவையான ஆ அதுக்காக வேண்டி தான் வரணும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காப்பி செடி தான் இருக்குது. அப்படியே மேலே ஏறுது ஃபுல்லாக பாருங்களேன், காப்பி கொட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு செடி, இந்த மாதிரிலாம் வந்து அதிகமாக பயிரிடுறாங்க. இப்போ வந்து காப்பி கொட்டை சீசனுங்கிறதுனால நிறையா வந்து பழமெல்லாம் அதிகமாக இருக்குது. அது வந்து பறிக்கிற வேலையில் தான் இன்றைக்கி அவங்க இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பி கொட்டை பறிச்சுட்டாங்க.
ஆனால் ரொம்பவே வந்து இப்போ இந்த இடமெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்குது, இருந்தாலும் அடர்த்தியாக இருக்குது. பாம்பு வரலாம், இல்லை விஷப்பூச்சிகள்லாம் இருக்கலாம். நிறைய கஷ்டங்கள் இவங்களுக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சூழ்நிலை என்ன பண்ணுறது, வயிற்று அவங்களோட தேவைகளுக்காக அவங்க வந்து வேலை பார்த்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.